ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புனிதர்களை பற்றியும் போப்பாண்டவர்களை பற்றியும் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிற புனிதர் புனித ஆரோக்கியநாதர். புனித ஆரோக்கியநாதர் அல்லது புனித ரோச் அல்லது புனித ராக். அவர் ஒரு கிறிஸ்தவ புனிதர் ஆவார். இவரின் விழா நாள் பதினாறு ஆகஸ்ட் ஆகும். ஆங்கிலத்தில் இவரை ராக் என்றும் கிளாஸ்கோ ஸ்காட்லாந்தில் ரோலக்ஸ் என்றும் அழைப்பர். இவர் குறிப்பாக கருப்பு சாவுக்கு எதிராக பாதுகாவல் அளிப்பவராக நம்பப்படுகிறார். மேலும் இவர் நாய்களுக்கும் தவறாக குற்றம் சாட்டப்பட்டோருக்கும் பாதுகாவலராவார். சித்தரிக்கப்படும் வகை, அதாவது அவருடைய ஃபோட்டோஸ்லலாம் பார்த்திங்கன்னா தொடையில் காயத்தோடு அப்பத்துண்டைய கவ்விய நாயோடு அவரோட புகைப்படம் இருக்கும். பாதுகாவல்: வாந்தி பேதி, கொள்ளை நோய், மூட்டு வலி, தோல் நோய்களால் பாதிக்கப்பட்டோர், திருமணமாகாதோர், நாய்கள், தவறாக குற்றம் சாட்டப்பட்டோர், அறுவை சிகிச்சை மருத்துவர்கள், சவக்குழி தோண்டுவோர், திருப்பயணியர்கள், மருந்தகர்கள், இவர்களுக்கு எல்லாருக்கும் பாதுகாவலராக இருக்கிறார் ஆரோக்கியநாதர். இவர் மஜோர்கா பேரரசின் மொன்பெலியரில் சுமார் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தைந்தில் பிறந்திருக்கக்கூடும். இவரின் தந்தை அந்த நகரின் ஆளுநராவார். இவரின் பிறப்பின் போது இவரின் மார்பில் ஒரு சிலுவை வடிவில் சிவப்பு நிற மச்சம் இருந்ததாக நம்பப்படுகிறது. இவரின் இருபதாம் அகவைக்குள் இவரின் பெற்றோர் இருவரும் இறந்தனர். இவரின் தந்தை தாம் இறப்பதற்கு முன் இவரை நகரின் ஆளுநராக்கினார். ஆயினும் தந்தையின் இறப்புக்கு பின் தன் சொத்துக்களை விற்று ஏழைகளுக்கு அளித்தார். தனது ஆளுநர் பதவியினை தன் மாமாவுக்கு அளித்துவிட்டு இத்தாலிக்கு திருப்பயணம் மேற்கொண்டார். அச்சமயம் இத்தாலி கருப்பு சாவினால் பாதிக்கப்பட்டிருந்தது. அங்கே பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு இவர் பணிபுரிந்தார். பலரை அச்சமயத்தில் சிலுவை அடையாளம் வரைந்து குணமாக்கினார் என்பர். இத்தாலியினை சுற்றியுள்ள பல ஊர்களில் இவர் சேவை செய்தார். பியசென்சா என்னும் ஊரில் பணியாற்றிய போது அவருக்கு அந்த நோய் பிடித்தது. இதனால் இவர் ஊருக்கு வெளியே காட்டில் வனவாசியாக வாழ்ந்தார். ஒரு புதுமையால் இவரின் வசிப்பிடத்தை அறிந்த காத்ஹார்ட் என்பவர் இவருக்கு உதவினார். அடைந்த பின்னர் தம் சொந்த ஊர் திரும்பினார். அங்கே தாம் யார் என வெளிப்படுத்தாததால் அவரை ஒற்றர் என தவறாக கருதிய அவரின் மாமா இவரை சிறையில் அடைத்தார். அச்சிறையிலேயே ஐந்தாண்டுகளுக்கு பின்னர் இவர் இறந்தார்.
இவரின் மார்பில் இருந்த மச்சமும் இவரிடம் இருந்த ஒரு ஆவணமும் இவரை நகர மக்களுக்கு அடையாளம் காட்டியது. இவரின் அடக்க சடங்கு பொது நிகழ்வாக நடத்தப்பட்டது. இவரின் இறப்புக்கு பின்னர் பல புதுமைகள் இவரின் பெயரால் நிகழ்ந்தன என்பர். ஆயிரத்தி நானூற்றி பதினாலில் கான்ஸ்தாசு பொதுச்சங்கம் கூடியபோது கொள்ளை நோய் அந்த நகரினை தாக்கியது. அதனால் அச்சங்கத்தினர் மக்கள் அனைவரும் இவரை நோக்கி மன்றாட பணித்தனர். இதனால் விரைவாக நோய் நீங்கியது என்பர். ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தைந்தில் இவரின் மீப்பொருட்கள் வெனிசு நகருக்கு கொணரப்பட்டது. அங்கேயே அவை இன்றளவும் உள்ளது உள்ளன. பியாசென்சாவில் ஊழியம் செய்த அவர் இறுதியாக நோய்வாய்ப்பட்டார். அவர் காட்டுக்குள் சென்றார். அங்கு அவர் கிளைகள் மற்றும் இலைகளால் ஆன ஒரு குடிசையை உருவாக்கினார். அந்த இடத்தில் எழுந்த ஒரு நீரூற்றால் அற்புதமாக தண்ணீர் வழங்கப்பட்டது. கொட்டார்டோ பல்லஸ்ட்ரெலி என்ற பிரபுவுக்கு சொந்தமான ஒரு நாய் அவருக்கு ரொட்டி வழங்கி அவரது காயங்களை நக்கி அவரை குணப்படுத்தி இருக்காவிட்டால் அவர் இறந்திருப்பார். ரொட்டி எடுத்து சென்ற தனது வேட்டை நாயை பின்தொடர்ந்து வந்த கவுண்ட் கொட்டார்டோ ரோச்சை கண்டுபிடித்து குணமடைய வீட்டிற்கு அழைத்து வந்தார். பிரார்த்தனை, சிலுவை அடையாளம் மற்றும் அவரது கையை தொடுவதன் மூலம் பல அற்புதமான குணப்படுத்தல்களை செய்ததாக கூறப்படுகிறது. புனித ஆரோக்கியநாதர் பற்றி அறிந்து கொண்டீர்கள் அல்லவா? அவருக்கு அற்புத விதமாக நாய் அவருடைய தொடையின் காயத்தை நக்கி குணப்படுத்தி ஆற்றியதை பற்றியும் தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? இந்த தகவல் மற்றவங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ஆரோக்கியநாதர் எதற்காக நாய்களுக்கு பாதுகாவலராக இருக்கிறார் என்ற கேள்வி என்னுள்ளும் எழுந்தது. அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஸோ ஆரோக்கியநாதருக்கு ஒரு நாய் உதவி செய்தது, அதனால் தான் அவர் வந்து காப்பாற்றப்பட்டார் என்ற பதிலை தெரிஞ்சிட்ருப்பீங்க. இன்னும் பல புனிதர்களை பற்றி தெரிந்துக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக மற்ற வீடியோஸையும் பார்த்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.